Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு முத முத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீடு ப்ளஸ் கடை விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து வலசூர் போகிற மெயின் ரோட்டில் அல்லிக்குட்டை பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக, அது மெயின் ரோட் பேஸ்லேயேங்க, மெயின் ரோடு டச்சிலேயே இந்த ஒரு வீடு ப்ளஸ் கடை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக நானூற்றி ஐம்பது சதுரடி இடத்துல நானூற்றி ஐம்பது சதுரில் வீடு ப்ளஸ் கடை இருக்குங்க. தெற்கு வாசலுங்க, தெற்கு வாசலுங்க, ஒன் பிஹெச்சுங்க. வீட்டுக்கு முன்னாடி முப்பது அடி ரோடு, பஸ்ஸு போகிற மெயின் ரோடு டச்சிலே இருக்குங்க. வீட்டோட விலை முப்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீட்டோட விலை முப்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீட்டை நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல பாருங்க, நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணிட்டா போதும், அவங்க வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் அல்லிக்குட்டை பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக மெயின் ரோட் டச்சிலேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீடு ப்ளஸ் கடை விற்பனைக்கு வந்திருக்குங்க. நானூற்றம்பது சதுரடி இடத்துல நானூற்றம்பது சதுரில் வீடு ப்ளஸ் கடைங்க. தெற்கு வாசலுங்க, ஒன் பிஹெச்சுங்க. இடத்துக்கு முன்னாடி, அதை வீட்டுக்கு முன்னாடி முப்பது அடி ரோடு வசதி இருக்குங்க. வீட்டோட விலை முப்பத்தி மூணு லட்ச ரூபாங்க. வீட்டை நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணிட்டா போதும், அவங்க வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.